மகர ராசி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் பங்குனி மாசத்துல இந்த தமிழ் மாதம் பங்குனி மாதம் எவ்வாறான சுப பலன்களை உங்களுக்கு இறைவன் கொடுக்க போறார் அப்படிங்கிறது இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் பதினஞ்சுக்கு மேலே ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ளே இப்படி கணக்கு வச்சுக்கோங்க. இந்த தமிழ் மாதம் பங்குனி மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். நண்பர்களே, ராசிக்கு நாலாம் ஸ்தானம் சுகஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுசுமே இருக்காருங்க. சூப்பர். மகர ராசிக்கு பங்குனி மாதம் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான நிலையில இருக்க போகுதுங்க. பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கும் மாதமாகவும், வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, சுயமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரான மாசமாக இந்த மாதம் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷத்தையும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க. நண்பர்களே, மகர ராசி நண்பர்கள் பாட்டு இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி நண்பர்களுக்கு பங்குனி மாதம் கிரக நிலையை வச்சு பார்க்குற போது மூன்று கிரகங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீடான குடும்பம் தனவரவு ஸ்தானத்தில் இருக்குங்க. அதே போல் மூன்று கிரகங்கள் உங்களுடைய முயற்சி மற்றும் தகவல் தொடர்பை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. ராசிக்கு நாலாம் சுகஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுசுமே இருக்கிறாரு. மகர ராசிக்கு பங்குனி மாதம் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான நிலையில் இருக்கிறனால பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும், அலுவலகத்தில் பணிபுரிவர்களுக்கு மேலதிகாரிகள் உதவியோடு உயர் பதவியும், நீங்கள் விரும்பிய இடம் மாற்றமும், பதவி உயர்வும், குடும்பத்தில் நிம்மதியும், குழந்தைகளினுடைய நிறைய வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய மாசமா இந்த மாசத்தை பார்க்கலாங்க. இந்த பங்குனி மாதம் செவ்வாய் சனி சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தாங்க. மகர ராசிக்கு ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலையில அது மாறி கும்பராசிக்கு போறாருங்க. கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருந்தாரு. சனியோட செவ்வாய் பங்குனி மாதம் முழுசுமே சஞ்சரிக்க போறாரு. நம்ம சாஸ்திரங்களின்படி சனி மற்றும் செவ்வாய் ரெண்டுமே வந்து எதிரி கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கிரகமுமே சேர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்காது அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. நல்ல பலன் இல்லை அப்படிங்கிறது என்னங்க, பெரிய பயமெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும், தடுமாற்றத்தை வர வைக்கும், அவ்வளோதானே தவிர நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெருசாக பயக்க வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. மகர ராசிக்கு நான்காம் அதிபதி, அதாவது சுகஸ்தானத்தினுடைய அதிபதினு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குறிக்கூடிய செவ்வாய் பணவரவையும் வருமானத்தையும் குறிக்கக்கூடிய ரெண்டாம் வீட்டில் இருப்பது சாதகமான அமைப்புங்க. செவ்வாய் கிரகத்தினால பொருளாதார நிலை மேம்பட்டு நெருக்கடிகள் எதுவும் இல்லாம இருக்க போகுது. அது கூட சனி மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை குடும்பத்துல குட்டி குட்டியா ஒரு மன சங்கடத்தை உருவாக்குனாலுமே நல்ல மகிழ்ச்சியான மாசமா கண்டிப்பாக கொண்டு போகும். சனி மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையால் பங்குனி மாதம் முழுசுமே மகர ராசிக்கு பல விஷயத்துல நன்மை கிடைக்குது. அதே நேரத்தில் நீங்கள் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய மாதமாக இருக்குது. உங்களுக்கு முன்கோபம் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல நீங்கள் யாருக்கும் வந்து டக்குன்னு ஒரு வாக்கு கொடுக்காதீங்க. அதே நேரத்தில் முன் கோபத்தில் திட்டி போடாதீங்க, சரிங்களா? இந்த மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் உங்கள் மீது யாரெல்லாம் நம்பிக்கை வச்சுருந்தாங்களோ நீங்கள் அந்த நம்பிக்கைக்கு சரியில்லாத ஆளாக மாறக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதே போல் உங்களை நம்பி இருக்கிற யாரையுமே நீங்கள் இந்த மாதம் வந்து ஏமாறுற மாதிரி நடந்துக்காதீங்க. அது வந்து மிகப்பெரிய பரிகாரம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இந்த பங்குனி மாதம் வக்ர புதனுடைய பயிற்சியினுடைய பலன் எப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று இருந்தார். நீச்சம் அப்படிங்கிறது வலிமை இழந்த நிலையை தான் சொல்லுது. மார்ச் மாத கடைசியில், அதாவது பங்குனி மாதத்தினுடைய மத்தியில் வலிமை இழந்த புத பகவான் வக்கரமாகி பின்னோக்கி போகிறாரு. ராசிக்கு கடன், எதிரி, தந்தை ஸ்தானத்தில் குறிக்கூடிய இந்த புதன் வக்கரம் அடைகிறதுங்கிறது, நீச்சம் அடைகிறது லாபத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தும். குறிப்பாக கடன்கள் தீரும் மாதமாக அந்த பங்குனி மாதம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வாடகை வீட்டில் இருந்தவங்களுக்கு வந்து சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த வீட்டுக்கு மாறக்கூடிய யோகம். அதே நேரத்தில் சின்னதாக ஒரு கிரவுண்டு நிலமாவது வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இல்லைன்னா அதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். அதே நேரத்தில் ஒரு கட்டி வைக்கிற வீடு வாங்கக்கூடிய யோகமாக இருக்கும். இது வரைக்கும் வளர்ச்சி இல்லை, எந்த பிஸ்னஸும் என்னன்னே தெரியலன்னு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய வளர்ச்சி பாதையை காட்டக்கூடிய மாதமாக இருக்கும். முன்னேற்றத்திலிருந்து வந்த தடைகள் விலகும். அதே நேரத்தில் தந்தை மற்றும் தந்தை வழி உறவுல இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். வீட்டுக்குள்ளே வந்து சின்னதாக ஒரு மனக்கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பங்குனி மாதம் உச்சமடையும் சுக்கிரன் பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா, மகர ராசிக்கு புண்ணிய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உச்சமடைவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் திடீர் ராஜயோகத்தையும் குழந்தைகளால் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சிகரமான செய்தியை குழந்தைகள் சொல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சுக்கிரன் உச்சமடைகிறதுங்கிறது மீனராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து வந்த நீச்ச புதனுடைய தன்மையை மாறி நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் லாபம், லக்கு, அதிர்ஷ்டம் இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் பாராட்டும்படி, வியந்து பார்க்கும்படி உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இனிமேல் மிகப்பெரிய அளவில் அபரிமிதமாக மாறப்போகுது. தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே நிறைவேறும் காலமாக இருக்கும். படிக்கிறவங்க குழந்தைகளுக்கு எக்ஸாம் எழுதிக்கிற இந்த காலகட்டத்தில் நல்ல மார்க் வரும். நினச்ச படிப்பில் அவங்க சேர்ந்து படிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இனிமேல் இருக்க போகுது. நல்ல வருமானம் வரக்கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணி சேமிப்பை வந்து நீங்கள் பழக்கப்படுத்திக்கங்க. இந்த பங்குனி மாதம் சூரியன் ராகு சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா, சூரிய பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது பங்குனி மாதம் முழுசுமே இந்த பயிற்சி இருக்குது. இந்த ஆண்டு முழுசுமே மீனராசியில தான் ராகு பகவான் இருந்தார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை மீனராசியில் இருந்துச்சு. எவ்வாறு இந்த சனி மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை கொஞ்சம் முரண்பாடாக இருந்துச்சோ, அதே மாதிரி சூரியன் மற்றும் ராகுனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு முரண்பாடாகவும் ஒரு அசுப சேர்க்கைன்னு சொல்லலாம். மகர ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் அதிபதியான சூரியன் ராகுவோட இணையிறது அவ்வளவு சிறப்பில்லை. உயர் பதவியில் இருக்கிறவங்க, அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட அரசு வேலையில் இருக்கிறவங்க, சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களில் இருப்பவர்கள், பலவிதமான நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் நேர்மையாக வேலை செய்யுங்க. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏமாத்திரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இல்லீகல் ஆக்டிவிட்டி எதையும் நீங்கள் அரசாங்கம் சார்ந்து எதையும் வச்சுக்க வேணாம். உங்கள் ஆஃபீஸில் போட்டி கண்டிப்பாக இருக்கும். உங்கள் சக ஊழியர்கள் எந்த நேரத்தில் இவரை போட்டு கொடுக்கலாம்னு சொல்லி கூட இருந்தே குழி பறிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதனால் பார்த்து இருந்துக்குங்க. பார்த்து இருந்துங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் நீங்கள் நேர்மையாக இருந்துக்குங்க. உங்கள் வேலையில் நீங்கள் சரியாக இருந்துட்டீங்கன்னா போதும். வேறு இடம் மாறலாமா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு நெருக்கடிகள் கண்டிப்பாக உருவாகும். அதுக்குண்டான வாய்ப்பும் இருக்கும். உங்கள் உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். சூரியன் மற்றும் ராகுவனுடைய சேர்க்கை கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்பு உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நோய் வரலாம். ஏன்னா வெயில் காலமாக இருக்கிறனால பார்த்துக்குங்க. நிறையா தண்ணி குடிங்க, பாதுகாப்பாக இருங்க. மகர ராசிக்கு இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் தரும் மாதமாகவே இருக்குது. கண்டிப்பாக சின்ன சின்ன ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது இறக்கத்தான் செய்யும். அது எல்லாத்துக்குமே பொதுவாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பு பிடிச்சி நீங்கள் முன்னேறதுக்கு பாருங்கள். எதையுமே வந்து குற்றம் கண்டுபிடிச்சி அதனால் நான் அதை விட்டுட்டேன், இதுக்காக நான் அதை பண்ணல அப்படிங்கிறத பேச்செல்லாம் வேண்டாம். எங்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்கிறதுக்கு நேர்மையான வழியில் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யக்கூடிய காலம் அந்த காலம் இருக்குது. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். முன் கோபத்தால் நீங்கள் வந்து அதை வந்து உதாசீனப்படுத்திடாதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஒரு ஏணியில் ஒரு உயரமான இடத்துக்கு ஏறுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறினா தான் நீங்கள் உச்சிக்கு போக முடியும். அதனால் இது சின்ன வருமானம் தான் வரும், சின்ன வேலை இது நான் எப்படி செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் நீங்கள் விடாதீங்க. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு நீங்கள் செய்யலாம். அதே நேரத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கும். உங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது ஆக சிறந்ததாக இருக்கும். இந்த மாதம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிவப்பு சம்மந்தப்பட்ட அல்லது இளஞ்சிவப்பு, பிங்க்கு இந்த மாதிரி கலரை க ஒரு கர்ச்சீப்பாவோ அல்லது வந்து ட்ரெஸ்ஸாவோ மோஸ்ட்லி யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு வகையில் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வண்ணமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வாழ்வியில் வெற்றி பெறக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்ளுங்க. சூப்பராக இருக்க போதுங்க நண்பர்களே. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்துக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவோட நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.